ஒரு முட்டை இருக்கு, ஒரு முட்டை அதை நம்ம கையில வச்சு சென்டர் பக்கம் வச்சு நல்லா அழுத்துனோம்னா வச்சுக்கோங்களேன், அந்த முட்டை எவ்வளவு அழுத்தினாலும் உடையவே உடையாது. ஏன் சின்ன வயசுலலாம் சொல்லியிருக்காங்க, யானையே தூக்கி அந்த முட்டை மேலே வச்சாலும் உடையாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க, கேள்விப்பட்டிருக்கேன் நான். ஸோ நம்மளும் ட்ரை பண்ணி பார்த்துருக்கோம், எவ்வளோதான் வச்சாலும் கொஞ்சம் லைட்டாக பிசுக்குனாலும் வந்துட்டு உடஞ்சிரும் கையில் அந்த ஓடு அப்படின்றது. இது எதுக்காக இங்கே நான் சொல்கிறேன், நம்ம கார் சேனலை பற்றி பேசிகிட்டு இருக்கோம், காரை பற்றி பேசிகிட்டு இருக்கோம், நீ எதுக்குப்பா முட்டை ஓடெல்லாம் கொண்டு வந்து சேர்க்குற அப்படின்னு கேட்குறீங்களா? கண்டிப்பாங்க, பில்டு குவாலிட்டி. இப்போ நான் இன்ஸ்டாவில் சில ரீல்ஸ் எல்லாம் பார்ப்பேன், ஷார்ட்ஸில் கூட பார்த்துருக்குறேன் நான். நிறைய பேர் சம்மந்த சம்மந்தம் இல்லாத விஷயங்களுக்கெல்லாம் சொல்லி போடுவாங்க. இங்கே பாருங்க, இந்த இந்த கார் இந்தியாவிலே நல்லா சேஃப்டியான காரு, பட் இந்த காரை வந்துட்டு சேஃப்டி இல்லாத கார் இடிச்சு வந்துட்டு இந்த கார் என்ன ஆச்சு பாருங்க, அப்போ வந்துட்டு ஹிட்டனா இதுல வந்துட்டு நிறைய ஃபீச்சர்ஸ் அப்படின்றது இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்றதும் இருக்கட்டும் சரி. அப்புறம் வேற ஏதோ ஒரு காரு வேற எங்கேயோ போய் இடிச்சிருக்கோம், அந்த கார் இடிச்சதையும் வேற கார் நிக்கிறதையும் கிராப் பண்ணிலாம் வந்துட்டு போட்டிருக்காங்க. அதெல்லாம் பார்த்தேன் நான். ஸோ நம்ம இதுல முக்கியமான விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒரு கார் பில்டு குவாலிட்டி அப்படின்றது வந்துட்டு அது நம்ம என்ன வேணா வேகத்துல போகலாம், எங்க வேணா இடிக்கலாம், நமக்கு எதுவும் ஆகாது அப்படின்றதுக்காக அது கிடையாது. நம்மளுடைய சேஃப்டிக்காக நம்மளுடைய சேஃப்டிக்காக தான் அந்த காரை அப்படி வடிவமைச்சிருக்காங்க. அதுக்காக நான் பில்டு குவாலிட்டியில ஒரு நல்ல ஒரு காரை வாங்கிட்டு எங்க வேணா போவேன் அப்படின்னம்னா நம்ம வால்வோ காரை பார்த்துருப்போம். ஸோ அது பயங்கர வந்துட்டு லக்ஸுரியான ஒரு கார். அந்த காரு கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது லட்சத்துக்கு மேலே வந்துட்டு வரும். அப்படியாப்பட்ட கார் ஒரு கண்டெய்னர் சாஞ்சதுனால அது நசுங்கிடுச்சு. ஸோ இது நம்ம பார்த்துருப்போம், பயங்கர நியூஸாக போயிட்டு இருந்துச்சு. ஃபேமிலியில் சேர்ந்தவங்க நிறைய பேர் பாவம் இறந்துட்டாங்க, அதை நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அண்டு இந்த மாதிரி விஷயங்கள் அப்படின்றத கேள்விப்படக்கூட நமக்கு என்ன தோணுது? அப்போ அந்த காரினுடைய பில்டு குவாலிட்டி சரியில்லை அப்படின்ற மாதிரி தோணுதா? கிடையாது. அதாவது நம்ம முட்டை கணக்கு தான், நம்ம எந்த பக்கம் அது இருக்கோ அதுதான். ஏன்னா இதே மாதிரி வந்துட்டு டெஸ்ட் பண்ணிலாம் காமிச்சிருக்காங்க வால்வோல இருந்து, இந்த மாதிரி க ஒரு கண்டெய்னரை சாட்சி வச்சு பண்ற மாதிரி அந்த விழற பொசிஷன் அப்படின்றத பொறுத்து தான். ஆனா எப்படியா இருந்தாலும் அதனுடைய பில்டு குவாலிட்டி அப்படின்றது நல்லா தான் இருக்கும் மற்ற காருகளை கம்பேர் பண்ண கொள்றேன். இப்போ நம்ம வந்துட்டு டாடா எடுத்துக்கோங்களேன், டாட்டாலாம் நம்ம நிறைய பார்த்துருக்கோம். போய் லைட்டாக வந்துட்டு இடித்தாலும் லைட்டாக இடித்தாலும் வெயிட்டாக இடித்தாலும் ஆப்போசிட்ல இருக்கிறதுக்கு நல்ல டேமேஜ் ஆகுது. ஆனால் இந்த வண்டிக்கு ஒன்றும் ஆகிறது இல்லை. சில இடங்கள்ல பார்க்கக்கூட போய் லைட்டாக அடித்தாலும் நிறைய டேமேஜ் ஆகிடுது. ஸோ இடிக்கிற பொசிஷனை பொறுத்து தான். நீங்கள் முட்டையை நேராக அழுத்தினா என்ன அழுத்தினாலும் ஒன்றும் ஆகாது. அது இடிக்கிற பொசிஷனை பொறுத்து அது வழுக்கிட்டு போகுதா, நேராக அதில் பஞ்ச் ஆகுதா அப்படின்றது. ஒரு இப்படி அதாவது ஒரு பேட்ல ஒரு பால் போடுறதுனா ஸ்ட்ரெயிட்டாக சென்டர்ல படுதா இல்லை சைடில் பட்டு ஸ்லிப் ஆகுதா அப்படின்றது பொறுத்து தான். சைடில் பட்டுச்சுன்னா ஸ்லிப் ஆகி போயிடும். அதே மாதிரி தான் சைடில் அடிச்சுன்னா கார் ஜம்பிங் ஆகி ஸ்லிப் ஆகி போயிடும், எதுவும் நடக்காது. ஸோ இதுதானே தவிர மற்றபடி இதுதான், இதனால இந்த கார் இப்படி, இதனால இந்த கார் இப்படி, ஆஹா ஓஹோ அப்படின்றதுலாம் கிடையாது. அதனுடைய ரேட்டுக்கு தகுந்தாற் போல் அதனுடைய குவாலிட்டி அப்படின்றது இருக்கும். ஸோ அதே போல அதுக்காக வந்துட்டு பில்டு குவாலிட்டி வாங்கவே கூடாதா அப்படின்றது கேட்டிங்கன்னா வந்துட்டு நல்ல குவாலிட்டியாக இருக்கக்கூடிய காரு, நல்ல சேஃப்டியில் இருக்கக்கூடிய கார் வாங்கக்கூடாதுன்னு கேட்டிங்கன்னா வாங்கலாம். ஸோ என்னுடைய கருத்து அப்படின்றது எந்த கார் வாங்கினாலும் நம்ம கரெக்டாக போகிறது பெட்டர். ஏன்னா நம்ம வந்துட்டு நல்ல சேஃப்டியான ஒரு கார், நல்ல பக்கா சேஃப்டி கார், ஆறு கோடி ரூபா ஏழு கோடி ரூபா கார் எடுத்துட்டு நேராக வேகமாக போகிறோம். ஏதாவது ஒரு செவுத்துல போய் இடிச்சா என்ன ஆகும்? சம்பவம் தான் நடக்கும். அதனால எந்த பில்டு குவாலிட்டியா இருந்தாலும் நம்ம கரெக்டாக போகணும். அப்ப நம்ம நம்மளைய மாத்திக்கிட்டோம்னா கண்டிப்பா ஆப்போசிட்ல இருக்கிறவங்களும் அதே பொசிஷன்ல வருவாங்க, அவங்களும் அவங்கள மாத்திப்பாங்க. ஏன்னா இப்ப காரு ஓட்டும் போது காரு ஓட்டும் போதோ பைக் ஓட்டும் போதோ அல்லது நீங்க லாரி, பைக் ஒத்துக்க மாட்டேன், லாரி பஸ்ஸு பெரிய வாகனம், அதாவது ஃபோர் வீலர்ஸ் எல்லாம் நீங்க ஓட்டும் போது அவங்க ரொம்ப கவனமா தான் ஓட்டுவாங்க. கவன சிதறல்கள் தான் இங்க விபத்துக்கான காரணம். கவன சிதறல்கள் நடந்துச்சுன்னா கண்டிப்பா விபத்துக்கள் அப்படின்றது நடக்கும். ஏன்னா பைக் அப்படின்றது வேற, கீழே வந்து ஒரு ஸ்பேர் பார்ட்ஸை மாட்டி இல்லை அப்படியே கூட எடுத்துட்டு ஓடிட்டு கிடக்கலாம். பட் கார் அப்படின்றது அப்படி கிடையாது. அதுல சின்ன ஸ்பேர் பார்ட்ஸ், அதாவது கீழே விழுந்துருச்சுன்னா எது விழுந்தாலுமே அது நமக்கு ஒரு மாதிரி அசிங்கமாவே தெரியும். அந்த காரு நமக்கு வந்துட்டு ஒரு மாதிரி ஏதோ நம்ம ஏதோ என்னடா காரை இப்படி வச்சிருக்கிறோம் அப்படின்ற மாதிரி ஆயிடும். அந்த ஒரு ப்ரெஸ்டேஜ்க்காகவே நிறைய பேர் காரை சேஃப்டியாக பார்த்துப்பாங்க. ரெண்டாவது கார் அப்படின்றது ஒரு ஒரு ஃபேமிலியில ஒரு ஆளை தான் பார்த்துட்டு இருக்காங்க கார். நம்ம நம்ம இதில் பொறுத்த வரைக்கும் கார் அவ்வளோ வந்துட்டு பாதுகாப்பாக பார்த்துட்டு இருக்காங்க. சரி, ஓகே. இப்போ இப்படி இருக்கக்குள்ள அவங்க அவங்களும் ஆப்போசிட்ல வர்றவங்களும் சேஃப்டியாக போகணும்னு நினைக்கிறாங்க. ஒரு கவனக்குறைவுனா அது நடக்குது. அப்ப நம்ம கவனமா போனோம்னா நம்மள மாதிரி அவங்களும் கவனமா தானே கண்டிப்பா நடக்கும். ஒருவேளை நம்ம கவனமா போறோம், அவங்க கவனமா வரலனாலும் அவங்கள பார்த்த உடனே நம்ம நகர்ந்துடலாம். ஒரு நீங்க ஒரு அறுபது கிலோமீட்டர் எழுபது கிலோமீட்டர் வேகத்துல போறீங்க, ஆப்போசிட்ல ஒரு நூத்தி இருபது கிலோமீட்டர் வேகத்துல வருது. நீங்க காரு ரொம்ப தூரத்துல வரக்குள்ளேயே பார்த்துட்டீங்க, அவங்க கண்ட்ரோல் இல்லாம வந்துட்டு இருக்காங்க. அப்ப கண்டிப்பா உங்க கையில கண்ட்ரோல் இருக்கு, நீங்க அதை பார்த்துட்டீங்க, கவனிச்சிட்டீங்க, ரோட்ல கான்சன்ட்ரே கான்சன்ட்ரேஷன் வந்துட்டு உங்களுக்கு கரெக்டா இருக்கு அப்படின்ற பட்சத்துல நீங்க வண்டியை ஓரம் கட்டிடுவீங்க, இல்ல வேற ஏதாவது ஆக்டிவிட்டீஸ்ல ஈடுபடுவீங்க. அதே மீறி நடக்குதுன்னா அதெல்லாம் விதி ஒன்றும் பண்ண முடியாது. ஆனா நம்ம கான்சியஸா இருந்தா நிறைய விபத்துக்களை நம்மளால வந்து தடுக்க முடியும். இப்போ பில்டு குவாலிட்டிக்கான எக்ஸ்பிளனேஷன் அப்படின்றது கொடுத்துட்டேன். அப்போ வந்துட்டு மற்ற கார்கள் வந்துட்டு சொல்றாங்க இல்லைங்களா, இந்த வீடியோ பண்றதுக்கு மெயின் ரீசன் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் ஓப்பனாகவே சொல்றேன்னா என்ன கார் அப்படின்றது டாடா கார் ஒன்று இருக்கு. ஸோ அந்த காரை வந்துட்டு மாருதி கார் போய் இடிச்சு அந்த டாடா காருக்கு வந்து டேமேஜ் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி போட்டிருந்தாங்க. என்னப்பா நம்பர் ஒன்னு பில்டு கம்பெனின்றாங்க, இப்படி வந்துட்டு ஆகிப்போச்சு அப்படின்ற மாதிரி வந்துட்டு ஒரு சில கமெண்ட்ஸ் எல்லாம் நான் பார்த்துருந்தேன் நான். அப்போதான் எனக்கு தோணுச்சு, இது இடிக்கிற பொசிஷனை பொறுத்து தானே இருக்கு, ஸோ எப்படி இதெல்லாம் எப்படி கணிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு தாட் வந்ததுனால தான் டக்குன்னு இந்த வீடியோ பண்ணி ஆகணும், டக்குன்னு போடு டெக்கு அப்படின்ற மாதிரி. ஸோ இந்த வீடியோ பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு உடனே இந்த வீடியோ உருவாக்கினேன்.
ஸோ ஒரு கார் அப்படின்றது அதனுடைய குவாலிட்டி வந்து இருக்கும். ஸோ நம்ம சேஃப்டியாக போகிறது நம்மளுடைய வந்துட்டு கண்ட்ரோல். அதனால தான் எண்பது கிலோமீட்டருக்கு ஒரு தடவை நமக்கு பீப் சவுண்ட் வரும், ஹண்ட்ரட் கிலோமீட்டருக்கு ஒரு தடவை பீப் சவுண்ட் அப்படின்றது வரும். நம்ம சேஃப்டியாக வண்டியை ஓட்டினாலே நமக்கு பிரச்சனைகள் அப்படின்றது நிச்சயமாக வராது. இதுதான் இந்த வீடியோவில் நான் சொல்லணும் அப்படின்னு நான் நினச்சேன். இப்போ ரீசெண்டாக ஒரு இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் ஒரு நியூஸ் அப்படின்றது பார்த்தேன். இந்த கார் ரிவ்யூலாம் திருப்பூர்ல இருந்து கார் ரிவ்யூ பண்ணிட்டு இருக்காரு, அவர் கார் விபத்தாயிடுச்சு அப்படின்ற மாதிரி ஒரு இது போட்டிருந்தாங்க. அதுக்கு கீழே நிறைய கமெண்ட், என்னப்பா காரை பற்றி இவ்வளோ பேசுவா, உன் வண்டி எப்படி ஆகிப்போச்சு அப்படின்ற மாதிரி. அவர் வண்டி ஓட்டல, என்ன நடந்திருக்குன்னா அவரோட மனைவி ஓட்டியிருக்காங்க, குறுக்க நாய் வந்த உடனே டாக் வந்துருக்குது. ஸோ அதை பார்த்த உடனே சடன் பிரேக் அப்படின்றது அடிச்சிட்டாங்க. பேக்கில் வந்த வண்டி என்ன பண்ணிட்டாங்கன்னா அவங்க பின்னாடி இடிச்சிட்டாங்க. அவங்க பின்னாடி இடிச்சதுல அவங்களுக்கு ஒன்றும் இல்லை, நம்பர் பிளேட் மட்டும் கீழே விழுந்துருச்சு. ஆனால் இவங்களுக்கு என்னாச்சு பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஃபுல்லாக அந்த பம்பரில் ஃபுல்லாகவே வந்துட்டு இந்த இதெல்லாம் கழண்டுட்டு விழுந்துருச்சு. ஸோ இது நடந்தது. இதுக்கு வேற வந்துட்டு நீ காரை பற்றி அவ்வளோ பேசுகிற உனக்கேவா எப்படி அப்படின்ற மாதிரி வந்துட்டு நிறைய கமெண்ட்ஸ் அப்படின்றது பார்த்துருந்தேன். அப்படிலாம் கிடையாது. ஸோ கார் அப்படின்றது நம்ம யார் ஓட்டினாலும் சரி, எப்படி ஓட்டினாலும் சரி, ஏன் ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸில் வந்துட்டு இருக்கக்கூடியவர் so Paul Walker, so Paul வாக்கரா பவுல் வாக்கர்னு தெரியல, சாரி தப்பாக ப்ரொனன்சியேஷன் பண்ணியிருந்தா சாரி. ஸோ அவரே வந்துட்டு அவர் வண்டி விபத்து அப்படின்றது நடந்து தான் அவர் வந்துட்டு இறந்துருப்பார். ஸோ கண்ட்ரோல், நம்ம ஒரு வண்டி ஓட்டுறோம்னா கண்ட்ரோல் நம்ம கவனமாக இருக்கணும். ரோட்டில் நம்மளுடைய கண்ட்ரோல் அப்படின்றது இருக்கணும், வண்டியில் நம்மளுடைய கண்ட்ரோல், ரோட்டில் நம்மளுடைய கவனம் அப்படின்றது கம்பல்சரி இருக்கணுங்க. ஸோ கான்சன்ட்ரேஷன் இல்லாமல் நம்ம ஒரு செயலை செய்தோம்னா அது எதுவாக இருந்தாலும் சரி தப்பான ஒரு முடிவுக்குள்ளே தான் அது போய் நம்மளை விட்டுரும். கார் ஓட்டும் போது நான் வைப் பண்ணுறேன் வேணாம், காரை ஓட்டுறவங்களுக்கு வைப்பு கிடையாது, காருக்குள்ளே வர்றவங்களுக்கு வேணா வைப்பு. ஸோ அதனால் எப்போவுமே சேஃப்டியாக போங்க. கரெக்டான நம்ம ஊருக்கு என்ன கிலோமீட்டர் வேகம் இருக்கோ அந்த வேகத்துக்கு போங்க. ஊருக்குள்ளே அறுபது கிலோமீட்டர் வருதுன்னா அறுபது கிலோ மாறிக்கோங்க, எழுபது எண்பதுலாம் போகாதீங்க. ஸோ அதுக்குள்ளே மாறிக்கோங்க. இந்த மாதிரி கரெக்டாக ரூல்ஸை ஃபாலோ பண்ணோம்னாலே நம்ம நிறைய விபத்துக்களை நம்மளால் வந்துட்டு தடுக்க முடியும். ஸோ அதுக்காக தான் இந்த பதிவு. ஸோ மேக் பண்ணியிருந்தேன், உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும்னு ஒரு ஆசை, ஜஸ்ட் ஒரு உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்ட அவ்வளவுதாங்க. மேற்கொண்டு ஏதாவது கேள்விகள் ஏதாவது வந்துட்டு சந்தேகங்கள் இருந்தால் கீழே மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். அண்ட் நம்ம கார் சம்மந்தப்பட்ட எக்கச்சக்கமான வீடியோஸ் அப்படின்றது போட்டிருக்கோம், மறக்காம அந்த வீடியோலாம் போய் பார்த்துருங்க. நம்ம நாளைக்கு இது போல் வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.